Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு பின்னால் பாகிஸ்தான் இருக்கிறது என்பதை முதன்முறையாக அந்த நாடு ஒப்புக்கொண்டுள்ளது. ஸ்கை நியூஸ் தொலைக்காட்சி சேனலில் யால்தா ஹக்கீம் என்கிற நெறியாளருடனான நேரலை கலந்துரையாடலில் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் குவாஜா ஆசிப் பயங்கரவாதிகள் பின்னே நாங்கள் தான் உள்ளோம் என்று ஒப்புக்கொண்டுள்ளார். தொலைக்காட்சி நெறியாளரிடம் குவாஜா ஆசிப் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாத தாக்குதல்களை நடத்துவதற்காக கடந்த 30 ஆண்டுகளாக பயங்கரவாத குழுக்களுக்கு பயிற்சியையும் நிதி உதவியையும் ஆதரவையும் பாகிஸ்தான் அரசு அளித்து வருகிறது. இந்த நடவடிக்கையை அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுக்காக பாகிஸ்தான் அரசு செய்து வந்தது. அந்த நாடுகளுடன் மேற்கொள்ளப்பட்ட உடன்பாட்டின் ஒரு பகுதியாகவே பாகிஸ்தான் இவற்றை முன்னெடுத்தது.
Again, the same thing is,
But you do admit, sir, that Pakistan has had a long history of backing and supporting and training and funding these terrorist organizations.
well, we have been doing this dirty work for United States for about 3 decades, and West, including Britain.
இது பாகிஸ்தான் செய்த தவறுதான். இதனால் பாகிஸ்தான் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது.
So that's your argument, that even though the...
That was a mistake, and we suffered for that. And that is why you are saying this to me. If we had not joined the war against Soviet Union and later on the war after 9/11, this Pakistan's track record, was not, unimpeachable track record.
பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளுக்கு பல அமைப்புகள் இருப்பது போல தெரிந்தாலும் உண்மையில் ஒரே ஒரு அமைப்பு தான் உள்ளது. அது பல அமைப்புகளின் பெயர்களில் பயங்கரவாத செயல்களை முன்னெடுக்கிறது.
They're all mixed up. They're not, multiple organizations. They're just one single organization, religiously organized and with different faces, different leadership. At times they work together. At times they fight with each other.
கடந்த காலத்தில் இந்த பயங்கரவாத குழுக்களை தன் நிழல் யுத்தத்துக்காக அமெரிக்கா பயன்படுத்தியது. இந்த குழுக்களின் தலைவர்கள் வாஷிங்டனில் VIP போல வலம் வந்தனர். 80களில் ஆப்கன் மீதான சோவியத் ஆக்கிரமிப்பின் போது அமெரிக்காவுக்காக இங்கிருந்த பயங்கரவாதிகள் குழு போராடியது.
அப்போது அந்த குழுக்களின் தலைவர்களுக்கு அமெரிக்காவில் கிடைத்த மரியாதையே வேறு.
When we were fighting the war on their side in way back in the 80s against Soviet Union, all these terrorists of today, they were wining and dining in Washington. They were being used as proxy by United States also. They were actually these Talibans, or before that, the people who visited Washington, and they were very treated like VIPs in those days.
அதன் பிறகு செப்டம்பர் 11 தாக்குதல் நடந்தது. ஆப்கனை சோவியத் யூனியன் ஆக்கிரமித்திருந்த காலத்திலும் 2001 செப்டம்பர் 11 தாக்குதலுக்கு பிறகும் அமெரிக்கா மேற்கொண்ட பயங்கரவாதத்துக்கு எதிரான போரில் பாகிஸ்தான் பங்கேற்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கு இத்தனை அவலம் பாகிஸ்தானுக்கு நேராமல் இருந்திருக்கும்.
And then came the 9/11 attacks. Again, the same situation was repeated. I think our governments then made a mistake.
இதற்காக நாங்கள் எங்களையே குறை சொல்லிக் கொள்வது தவிர வேறு என்ன செய்ய முடியும்? ஒரு காலத்தில் லஷ்கர் இ தொய்பாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பு இருந்தது, அது உண்மை. ஆனால் இன்று லஷ்கர் இ தொய்பா என்கிற அமைப்பே கிடையாது. பகல்காம் தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பாவின் துணை அமைப்பான TRF காரணம் என்கிறார்கள். லஷ்கர் இ தொய்பாவே இல்லை என்கிற போது அதன் துணை அமைப்பு எப்படி முளைத்திருக்க முடியும்? பகல்காம் சம்பவத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றார் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் குவாஜா ஆசிப்.
You're talking about an offshoot of Lashkar-e-Taiba, the resistance.
Lashkar-e-Taiba, it's let me tell you, Lashkar-e-Taiba is a name from the past. It is totally defunct. It does not exist. Let me tell you with
But this organization.
முதன் முறையாக பயங்கரவாதிகளுக்கு பின்னே பல தசாப்தங்களாக பாகிஸ்தான் இருந்து வந்ததை பாகிஸ்தான் அமைச்சரே ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதுவும் பொதுவெளியில் ஒப்புக்கொண்டிருக்கிறார். தன்னோடு சேர்த்து அமெரிக்காவையும் பிரிட்டனையும் குற்றவாளி கூண்டில் நிறுத்தி இருக்கிறார். அவர் சொன்னது போல ஒரு காலத்தில் அமெரிக்கா நமக்கு எதிராக செயல்பட்டது. அன்று சோவியத் ரஷ்யாவின் நண்பனாக இந்தியா இருந்தது. இந்த நிலைப்பாடு பாகிஸ்தானின் நண்பனாக அமெரிக்காவை மாற்றியது. அப்போது இந்தியாவையும் அதன் பொருளாதாரத்தையும் சீர்குலைக்க பயங்கரவாதிகள் மூலம் ஒரு நிழல் யுத்தத்தை அமெரிக்கா தொடங்கியது. அதற்கு பாகிஸ்தானை அந்நாடு தன்னுடைய தளமாக பயன்படுத்தி கொண்டது. தன்னுடைய ஆதாயத்துக்காக பாகிஸ்தானும் அதற்கு சம்மதித்தது. இன்றைக்கு பாகிஸ்தானை பயன்படுத்தி கொண்ட மேற்கு நாடுகள் அனைத்தும் அந்த நாட்டை கைவிட்டு விட்டன. பயங்கரவாதத்துக்கு பால் வார்த்த பாகிஸ்தான் ஒவ்வொரு நாடாக பிச்சை எடுத்துக் கொண்டு இருக்கிறது. அணு ஆயுத வல்லமை படைத்த நாடொன்று இத்தனை இழிந்த பொருளாதார நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது என்றால் அது பாகிஸ்தானாக மட்டும்தான் இருக்கும். குவாஜா ஆசிப் பதில் இந்திய பாகிஸ்தான் உறவில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை உலக நாடுகள் கவனிக்க தொடங்கியுள்ளன.
இதற்கு மத்தியில் இந்திய ராணுவத்தின் நரவேட்டை தொடங்கிவிட்டது. இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பான லஷ்கர் இ தொய்பாவின் மூத்த தளபதி நேற்று வெள்ளிக்கிழமை சுட்டுக் கொல்லப்பட்டார். பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதிகளை போட்டு தள்ளும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. அங்குலம் அங்குலமாக ஒவ்வொரு சந்து பொந்திலும் சல்லடை போட்டு தேடி வருகின்றனர் பாதுகாப்பு படையினர். இந்நிலையில் பந்திபுராவில் ராணுவம் மற்றும் காவல்துறையினர் அடங்கிய பாதுகாப்பு படையினர் வெள்ளிக்கிழமை தேடுதல் வேட்டை நடத்திய போது அங்கு பதுங்கியிருந்த பயங்கரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே துப்பாக்கிச் சூடு நடைபெற்றது. இதில் லஷ்கர் இ தொய்பா இயக்கத்தின் மூத்த தளபதி அல்டாஃப் லல்லி சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த மோதலில் காவல்துறையை சேர்ந்த இருவர் காயமடைந்தனர். முன்னதாக ஜம்மு காஷ்மீரில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை ஒட்டி சில இடங்களில் பாகிஸ்தான் ராணுவம் வியாழக்கிழமை இரவு அத்துமீறி துப்பாக்கி சூடு நடத்தியது. இதைத் தொடர்ந்து இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுத்தது. இதைத் தொடர்ந்து பகல்காம் தாக்குதலில் தொடர்புடைய இரண்டு பயங்கரவாதிகளின் வீடுகளை பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்து வெடி வைத்து தகர்த்து தரைமட்டமாக்கினர். பகல்காம் தாக்குதலில் பாகிஸ்தானில் லஷ்கர் இ தொய்பாவை சேர்ந்த 4 பயங்கரவாதிகள் சம்பந்தப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. பயங்கரவாதிகளான அடில் தோகர், ஆசிப் ஷேக் ஆகியோரின் வீடுகளில் பாதுகாப்பு படையினர் அதிரடி சோதனை நடத்தினர். அனந்த்நாக் பகுதியில் உள்ள அடில் வீட்டிலும் அவந்திபோரா பகுதியில் உள்ள ஆசிப் வீட்டிலும் வியாழக்கிழமை இரவு பாதுகாப்பு படையினர் சோதனை நடத்தினர். அப்போது ஒரு வீட்டில் ஏராளமான வெடிப்பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அந்த வெடிப்பொருட்களை பாதுகாப்பு படையினர் வெடிக்கச் செய்தனர். இதில் அந்த வீடு தரைமட்டமானது. மற்றொரு பயங்கரவாதியின் வீடு புல்டோசர் மூலம் தரைமட்டமாக்கப்பட்டது. காஷ்மீரை சேர்ந்த அடில் 2018ஆம் ஆண்டு பாகிஸ்தான் சென்றார். அங்கு பயங்கரவாத பயிற்சி பெற்று கடந்த ஆண்டுதான் காஷ்மீர் திரும்பினார். அவர்தான் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை வழிநடத்தி உள்ளார். அவர்களை பற்றி தகவல் தெரிவிப்பவர்களுக்கு 20 லட்சம் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்த கொல்கத்தா இன்ஜினியர் பிதன் அதிகாரியின் மனைவி சோகினி ஒரு முக்கியமான தகவலை நேற்று வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். கடந்த 22ஆம் தேதி காஷ்மீரின் பகல்காமில் இயற்கை அழகை ரசித்துக் கொண்டிருந்தோம். அப்போது திடீரென ஒரு பயங்கரவாதி எங்களை வழிமறித்தார். அவர் தனது தலையில் கேமரா வைத்திருந்தார். எனது கணவர் பிதன் அதிகாரியிடம் உங்கள் மதம் என்ன என்று கேட்டார். எனது கணவர் மௌனமாக இருந்தார். அப்போது குர்ஆனில் இருந்து ஒரு வாசகத்தை கூறும்படி தீவிரவாதி மிரட்டினார். எனது கணவர் தெரியாது என்று பதில் அளித்தார். உடனே அவரது தலையில் துப்பாக்கியால் சுட்டார். இதில் எனது கணவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார்.
தீவிரவாதி எங்களோடு உரையாடியது, துப்பாக்கியால் சுட்டது அனைத்தும் கேமராவில் பதிவாகி யாரோ ஒருவருக்கு அனுப்பப்பட்டது என்று சோகினி தெரிவித்தார்.
अंकल जी आप हिंदू हो या मुस्लिम हो? ओ अंकल जी बोलिए। তো সবাই বলছে চুপ করে থাকুন, কেউ কিছু বলবেন না, কেউ কিছু বলবেন না। ওনাকে এখানে মারলো, এখানে মারলো, শেষ। ওনার সামনে একটা বাচ্চা, হ্যাঁ ওনার সামনে আমার বাচ্চাটাও, ধরুন আমি আঙ্কেল জি, আমার বাচ্চা এখানে, ওনার বাচ্চা পেছনে, ওনার বাচ্চার মুখের মধ্যে পুরো রক্ত, এরকম একটা সিচুয়েশন। তারপর আরেকজনের কাছে গেল, ওই লোকটাকে आप हिंदू या मुस्लिम हो, कलमा आता है, कलमा बोलिए, कलमा बोलिए, কালমা কিসকো পড়না आता है, ঠিক আছে। মানে ওরা টার্গেটই করেছিল শুধু হিন্দুদের।
மும்பை SBI வங்கியில் பணியாற்றும் சைலேஷ் என்பவரும் பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்தார். அவரது 10 வயது மகன் நாஸ் கூறும்போது, நாங்கள் குடும்பமாக பகல்காம் சென்றிருந்தோம். எங்களுக்கு பசியாக இருந்தது. அங்குள்ள நடைபாதை கடையில் நாங்கள் சாப்பிடச் சென்றோம். அப்போது திடீரென பயங்கரவாதிகள் வந்து என்னுடைய தந்தை உள்பட பலரை சுட்டுக் கொன்றனர். அந்த பயங்கரவாதிகள் அனைவரும் தலையில் கேமராக்களை அணிந்திருந்தனர் என்று தெரிவித்தார்.
एक दाढ़ी बड़ी थी, वो सर पर वो टोपी पहनी थी और कैमरा याद है। वो बोला बस मुसलमान अलग हो जाओ और हिंदू अलग, हिंदू को गोली मार के भाग गए।
பயங்கரவாதிகளுக்கு உடந்தையாக குதிரை சவாரி செய்பவர்களும் இருந்துள்ளனர். இந்த தகவலை பகல்காம் சம்பவம் நடப்பதற்கு 2 நாட்களுக்கு முன் அதே இடத்துக்கு சுற்றுலா சென்ற உத்தரப்பிரதேச சுற்றுலா பயணி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். நான் உத்தரப்பிரதேசின் ஜான்பூரை சேர்ந்தவர். ஏப்ரல் 20ஆம் தேதி பகல்காம் சென்றிருந்தோம். அப்போது அங்கிருந்த ஒரு குதிரை சவாரிக்காரர், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டார். நான் ராஜஸ்தானை சேர்ந்தவள், தற்போது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறோம் என்றேன். நீங்கள் எப்போதாவது ஆஜ்மீர் தர்காவுக்கு போனதுண்டா என்றார். நான் இல்லை என்றேன். நீங்கள் ஹிந்துவா முஸ்லீமா என்றார். நான் ஹிந்து என்றேன். எப்போதாவது குர்ஆன் படித்ததுண்டா என்றார். இல்லை என்றேன். அதன் பிறகு அந்த குதிரை சவாரிக்காரர் மொபைல் போன் மூலம் யாரோ ஒருவருடன் பேசினார். 35 பேரை பள்ளத்தாக்குக்கு அனுப்புவதாக அவர் தெரிவித்தார். பிளான் ஏ தோல்வி அடைந்து விட்டது என்று கூறிய அவர் துப்பாக்கிகள் பற்றி நிறைய பேசிக் கொண்டிருந்தார். இது எங்களுக்கு அச்சமூட்டுவதாக இருந்தது என்று வீடியோவில் அந்த பெண்மணி தெரிவித்திருக்கிறார்.
आपका ना कहाँ से हो? मैंने कहा मैं राजस्थान से हूँ, लेकिन जो आप बनारस से आ रही हूँ मैं, बाबा काशी की नगरी से। तो फिर बोले बाकी के लोग हिंदू हैं कि आप मुस्लिम हैं, किस धर्म से हो? ऐसे नहीं बोला था किस धर्म से हो, ये बोला था। तो मैंने बोला हम लोग जो है हिंदू हैं। तो फिर वो बोले कि आप कुरान क्यों नहीं पढ़ी हो, मैं कुरान का टीचर रहा हूँ। तो मैंने बोला मेरे को कुरान नहीं आता। जी फोन से वो कुछ बात कर रहे थे कि ब्रेक फेल नहीं हो पाया है, plan B, plan A success नहीं, प्लान बी। तो प्लान बी पे फिर मैं उनको ऐसे करके देखी तो मेरे से ऐसे करके ऐसे साइड से जाके फिर बोलते हैं 35 बंदूकें भेज दिया हूं मैं, और एक लड़का गया है घाटी घाटी कोई जगह ले रहे थे, घाटी में रखा है।
இதைத் தொடர்ந்து கந்தர்பால் மாவட்டத்தை சேர்ந்த ஆயாஸ் அகமது ஜுங்கல் என்கிற குதிரை சவாரிக்காரரை ஜம்மு காஷ்மீர் போலீஸ் கைது செய்து விசாரித்து வருகிறது. இவை அனைத்தும் குறித்து இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதர் ரீவன் சில முக்கியமான தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கும் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கும் இடையே நெருங்கிய தொடர்பும் ஒற்றுமையும் இருக்கிறது. ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பின் மூத்த தலைவர்கள் சிலர் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்கு அண்மையில் ரகசியமாக சென்றிருந்தனர். அங்கு ஜெய்ஷ் இ முகமது அமைப்பை சேர்ந்த தீவிரவாதிகளை ஹமாஸ் தலைவர்கள் சந்தித்து பேசினர். தற்போது காஷ்மீரின் பகல்காமில் ஹமாஸ் பாணியில் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்று இஸ்ரேல் தூதர் தெரிவித்திருக்கிறார். இது மிக மிக முக்கியமான தகவலாகும். அதாவது ஹமாஸ் பாணியில் இந்தியாவில் தாக்குதல் முன்னெடுக்கப்படுவது என்பது இப்போதுதான் முதன்முறை. இதை கண்டறிந்து சொல்லியிருக்கிறார் இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதர். இதற்கிடையே சிந்து நதிநீர் பங்கீட்டு ஒப்பந்தத்தை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளதால் பாகிஸ்தானுக்கு ஏற்பட போகும் பாதிப்புகள் குறித்து மத்திய நீர்வள ஆணையத்தின் முன்னாள் தலைவர் குஷ்விந்தர் சிங் ஓரா சில முக்கிய தகவல்களை தெரிவித்திருக்கிறார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படுவதால் நதிநீர் குறித்து எந்த தகவலையும் இந்தியா இனி பாகிஸ்தானிடம் பகிர்ந்து கொள்ளாது. சிந்து நதி அமைப்புக்கு உட்பட்ட ஆறுகளில் நீர்த்தேக்க அளவு மற்றும் நீரோட்டம் குறித்த தகவல்களை பாகிஸ்தானுடன் இந்திய அரசு இனி பகிர்ந்து கொள்ளாது. பருவநிலை காலத்தில் சிந்து நதிகளில் ஏற்படும் வெள்ளம் குறித்த தகவலை பாகிஸ்தானுடன் அவ்வப்போது பகிர்ந்து கொள்வது இனி நிறுத்தப்படும். பாகிஸ்தானின் நிலைப்பாடு தொடர்ந்து எதிர்மறையாகவே இருந்தால் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்யலாம். இப்போது ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் இது ரத்து செய்யப்படலாம். இதற்கிடையில் சிந்து நதி அமைப்புக்குள் நீர் சேமிப்பு உள்கட்டமைப்பை மேம்படுத்தும் பணிகளில் இந்தியா ஈடுபடக்கூடும் என்று அந்த அதிகாரி தெரிவித்திருக்கிறார். எனவே பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட பாவத்துக்காக மிகப்பெரிய விலையை பாகிஸ்தான் விரைவிலேயே கொடுக்க போகிறது என்பது எந்த கோணத்தில் பார்த்தாலும் நமக்கு தெளிவாகிறது. பொறுத்திருப்போம், பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.